ஃப்ரெண்ட்ஸ், Magale En Marumagale அப்கமிங் எபிசோடுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 10 to 15 நவம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ பரஞ்சோதி பார்த்தோம் அப்படின்னா சிவகாமி வீட்டுக்கு அங்கே வைத்தியம் பார்க்க போயிருக்காங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா அவங்க இருக்காங்கல்ல, அவங்க மாமா, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரிய ஒரு உண்மையை சொல்லிட்டாங்க. இது லாஸ்ட் எபிசோட்லேயே நம்ம பார்த்தோம், பேசியாச்சு. அதாவது பார்த்தோம்னா உன்னோட மகன் வந்து உயிரோட தான் இருக்கான், அந்த மகன் வந்து இந்த மாதிரி தாயம்மா கிட்ட வளர்றான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. தன்னோட மகன் உயிரோடு இருக்க விஷயத்தை தெரிஞ்சு அப்படியே பரஞ்சோதி அதிர்ந்து போயிருக்கா. அதே நேரத்தில் இங்கே பார்த்தோம் அப்படின்னா சின்ன தம்பி வந்து நான் காதலிக்கிற பொண்ணுக்கும் இன்றைக்கி தான் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி துளசிக்கிட்ட வந்து சொல்கிறாரு. அவங்களோட ஃபோட்டோ இருக்குது பார்க்குறீங்களான்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க. இதையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஃபோட்டோ துளசி பார்க்க போகிறாங்க, வெளியில் சொல்ல முடியாமல் பயங்கரமாக கதையை கொண்டு போவாங்கன்னு. அதே மாதிரி துளசி பார்த்துட்டு அது சின்ன தம்பியோடைய காதலி நம்ம தான் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சு அதிர்ந்து போன துளசி அப்படின்னு சொல்லி ப்ரொமோவில் காட்டியிருக்காங்க. அடுத்தடுத்து அவளும் அதாவது முடிச்சுகள் அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரொமோவில் காட்டியிருக்காங்க. இப்போ சும்மா கதை வேறு லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து வந்து துளசி என்ன பண்ண போகிறாங்க. இப்போ சின்ன தம்பி தான் அவங்க மகன்னாலும் தாயம்மா யாருங்கிறத கண்டுபிடிக்கிறது எப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.